ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். இஸ்ரேல் பாலஸ்தீன கான்ஃபிளிக்ட் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதை ஒரு எபிசோட்ல பேசுற விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஏறக்குறைய ஒரு 4000 வருஷத்தோட பிரச்சனை. இப்போ 2000 வருஷமா நாம் அதை பத்தி நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம், அதை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்குறோம், நிறைய விஷயங்கள் பார்த்துருக்குறோம். ஆனா ஏன் இன்னைக்கு நாம இதை பத்தி பேசுறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். இப்போ அங்கே நடக்கிற வாரம் நடக்கிறதுனால இப்போ நாம அதை பத்தின சில டீடைல்ஸ், முக்கியமான டீடைல்ஸ் பார்க்க போறோம். ஆனா இது ஒரு எபிசோட்ல முடியாது நான் சொன்ன மாதிரி. ஸோ இது கொஞ்சம் தொடரா பார்க்க வேண்டியிருக்கு. இதை பத்தி நிறைய வருகிற காலங்களில் நாம் தொடர்ச்சியா பார்க்க போறோம். இன்னைக்கு சில முக்கியமான விஷயங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீன கான்ஃபிளிக்ட் பத்தி பார்க்கலாம் வாங்க. இப்ப நாம முதலாவது இந்த பிரச்சனை ஏன் ஆரம்பிச்சிருக்கு இப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஏற்கனவே உள்ள பிரச்சனை தான். ஆனா இந்த பிரச்சனை இன்னைக்கு ஆரம்பிச்சதுக்கு மிக முக்கியமான இடம் வந்து அல்-அக்ஸா மாஸ்க், அந்த டெம்பிள் மவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். இது வந்து உலகத்திலேயே the most sensitive place அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த இடத்தை பத்தின பூர்வீகம் என்ன, இதோட ஹிஸ்டரி, அப்புறம் இதுக்குள்ள நடந்த சம்பவங்கள், இதை எல்லாத்தையும் இப்ப நம்ம பார்க்கல. பின்னாடி இதை பத்தி நம்ம நிறைய பார்க்க போறோம். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹமாஸ் அவர்கள் வந்து பாலஸ்தீனத்தினுடைய மிக முக்கியமான அதிகாரப்பூர்வமான ஆட்சி அங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த பாலஸ்தீன பகுதியிலிருந்து இந்த அல்-அக்ஸா மாஸ்க் இருக்கிற பகுதியை நாங்க வேணும், அது எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இது ஒரு வேற ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, எருசலேமை ரெண்டாக பிரிப்பது, பிரித்து ஒரு பாதி ஓல்டு சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அல்-அக்ஸா மாஸ்க் இருக்கக்கூடியதான இந்த டெம்பிள் மவுண்ட் பகுதியை பாலஸ்தீனர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது. இந்த நியூ சிட்டி என்பதை எருசலேம்ல பாதியா பிரிச்சு யூதர்கள் வசம் கொடுப்பதாக. இந்த பிரச்சனையை இஸ்ரேல் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இஸ்ரேல் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் அதை என்ன செய்கிறாங்கன்னா, இது முழுசும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனை உலக நாடுகள் எல்லாமே ஒரு காலத்தில் ஏற்றுக்கொண்ட காலத்துல இதை அமெரிக்கா வீட்டோ பவர் கொண்டு தடுத்து நிறுத்தியது. சரி, இந்த பிரச்சனை இருக்கு, இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்ன, எருசலேமை பிரிக்கலாமா வேணாமா, இதெல்லாம் அப்புறம் பின்னாடி பார்ப்போம், வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம முக்கியமா என்ன பார்க்க போறோம்னா, திடீர்னு சமாதானமா போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில ஏறக்குறைய ஒரு 5000 ராக்கெட்டுக்கு மேல அட்ட ஸ்ட்ரெச்சில் இஸ்ரேல் மேல பாலஸ்தீனத்திலிருந்து வீசப்பட்டது. அந்த ஹமாஸ் தீவிரவாத இயக்கம் அதை செய்தது. அதுல மிகப்பெரிய கேஷுவாலிட்டிஸ், அதாவது மிகப்பெரியதான உயிர் சேதங்கள் வந்து இஸ்ரேல் தரப்புல ஏற்பட்டது. 1973க்கு பிறகு அதிக உயிர் சேதம் கொண்டதாக இது பார்க்கப்படுகிறது. ஏறக்குறைய 1000 பேருக்கு மேல இறந்துட்டாங்க, இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
இதை ஏறக்குறைய ஒரு 20-30 வருஷத்துக்கு பிறகு இது ஒரு யுத்தமாக இஸ்ரேல் அனௌன்ஸ் பண்ணிருக்கு. இது வரைக்கும் வேற எந்த காரியத்தையுமே அவங்க யுத்தமாக சொல்லல, உள்நாட்டு பிரச்சனையா தான் பார்த்தாங்க. இப்ப இந்த இடத்தை எடுக்கணும், அலஸ்கா மாஸ்கை எடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய மிக முக்கியமான காரியம். சரி, இதுல என்ன நடக்க ஆரம்பிச்சிருக்குது, இதோட வீரியம் என்னவாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஏதோ சடனாக சில குழுக்கள் வந்து அவசரப்பட்டு செஞ்ச விஷயமாக தெரியல. ஏன்னு சொன்னா, இவங்க ஒரு பக்கத்துல இருந்து அடிக்க தொடங்க, அதே நேரத்துல ஹிஸ்புல்லா லெபனான்ல இருந்து இன்னொரு பக்கத்துல இருந்து அடிக்க தொடங்க, சிரியா பக்கத்துல இருந்து ஒரு பக்கம் வர, ஈஜிப்தும் இதற்கு ஆதரவு தெரிவிக்க, இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அத்தனை பேரும் ஒரு சேர நாலா பக்கத்துல இருந்து இஸ்ரேலுக்கு விரோதமா கூடியிருக்கிறாங்க. இது ஏதோ ப்ரீ பிளான்டு ஒர்க் மாதிரி தெரியுது. இந்த ப்ரீ பிளான்டு ஒர்க்கு ஒரு நாள் செஞ்சதெல்லாம் இல்லை. ஏன்னா இவங்க இதெல்லாம் ஏற்கனவே நிறைய செஞ்சிருக்கிறாங்க, நிறைய ஹோம் ஒர்க் பண்ண மாதிரி தெரியுது. ஏன்னா ஈரான்ல இருந்து வரக்கூடியதான ஆயுதங்கள் எல்லாமே ஏற்கனவே ஹமாஸ்க்கு வந்துகிட்டு இருக்கு, இதை இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்கு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆயுதங்கள்லாம் ஈரான்ல இருந்து வந்திருக்கு. சரி, இது மட்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, உக்ரைனுக்கு மற்ற நாடுகள் சப்ளை பண்ண ஆயுதங்களை ரஷ்யா கேப்சர் பண்ணுச்சு உக்ரைனை பிடிக்கும் போது. இப்ப அந்த ஆயுதங்களும் ஹமாஸ் கிட்ட இருக்கு. இது எப்படி ஹமாஸுக்கு வந்துச்சு? ஸோ எல்லா பக்கத்துல இருந்தும் இப்பொழுது மிகப்பெரியதான ஒரு பாதிப்பு இஸ்ரேலுக்கு வந்திருக்கு. இஸ்ரேல் தனித்து நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த நாடாக, சின்ன நாடாக இருந்தாலும் அதற்கு அந்த அளவுக்கு பலன் உண்டு. ஹமாஸையோ சுத்தி வரக்கூடிய 7 நாடுகளை இன்னைக்கு இல்ல, 1948 மே மாசம் 15ஆம் தேதி யுத்தத்திலேயே அவர்கள் 7 நாடுகளை ஜெயித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு நடைபெற்றதான 6 யுத்தங்களிலே அவர்கள் ஜெயித்துதான் இருக்கிறார்கள். படிப்படியாக தங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி இருக்கிறாங்க. அவங்க தோத்ததாக சரித்திரமே இல்லை. அப்போ திருப்பி இவங்க அடிப்பாங்க. இவங்க சடனா இப்ப வந்திருக்கிறாங்க. ஏறக்குறைய 3 லட்சம் வீரர்கள் அங்க காசா பகுதிக்கு வந்துட்டாங்க. இப்ப காசா பகுதியை இவர்கள் குறிவைத்து அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் லெபனான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயம் வந்து இப்ப கொஞ்சம் சீரியஸ் ஆகி எருசலேம் வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. இது எல்லாமே முன்னறிவிக்கப்பட்டதுதான். நம்ம வேதத்தின்படி பாத்தீங்கன்னா செப்பனியா புஸ்தகத்திலையும் சகரியா புஸ்தகத்திலையும் ஆண்டவர் இதை பத்தி தெளிவா சொல்லி வச்சிருக்கிறார். செப்பனியா 2ஆம் அதிகாரத்திலேயா இருக்கட்டும், அல்லது சகரியா 12ஆம் அதிகாரத்திலேயா இருக்கட்டும், 1 முதல் 3 வசனங்களில எருசலேமை கிளப்புவாங்கன்னு இருக்கு. கடைசி நாட்கள்ல இது தத்தளிப்பின் பாத்திரமா மாறும்னு இருக்கு. இப்ப ஆயிருக்கு. இதை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஆனா குறிப்பா ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த டெம்பிள் மவுண்ட், அந்த பகுதிக்கு யுத்தம் தொடங்கும் என்று சொல்லி. இது வரைக்கும் காசா பகுதியில யுத்தம் நடக்கும், அங்க நடக்கும், டெம்பிள் மவுண்ட்டுக்குள்ள கை கலப்பு கலவரங்கள் நடக்கும். ஆனா யுத்தம் நடக்கவே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டெம்பிள் மவுண்ட்டுக்கான யுத்தம். இந்த யுத்தத்தை தான் நாம் பல நாட்களாக சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்படி ஒண்ணு வரும், இந்த யுத்தத்தை பேஸ் பண்ணி இந்த டெம்பிள் மவுண்ட்டை அவங்க எடுக்க தொடங்குவாங்க. இந்த டெம்பிள் மவுண்ட் என்னவாய் மாறும் என்று நமக்கு தெரியாது. ஆனா முடிவு மட்டும் நமக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா வேதத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் இந்த டெம்பிள் மவுண்ட் மாத்திரமல்ல, எருசலேம் முழுக்கவே இஸ்ரவேல் வசம் தான் ஒப்படைப்பார் அப்படிதான் பைபிள் சொல்லுது. ஸோ இப்போ இவங்க அதுல போராட தொடங்கி இருக்கிறாங்க. டெம்பிள் மவுண்ட் பகுதியில் நடக்கிற இந்த யுத்தத்திற்கு ஒரு பக்கம் மத்திய கிழக்கு நாடுகள், அரபு நாடுகள் எல்லாமே ஒன்று சேர உதவுறாங்க. ஆப்கானிஸ்தான்ல இருந்து, கத்தார்ல இருந்து சவுதி அரேபியா வந்து தன்னுடைய இஸ்ரேலுக்கு உண்டான அந்த உறவுகளை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. நாளைக்கு ஏற்கனவே இஸ்ரேல் நிறைய பேரோட சமாதான ஒப்பந்தம் போட்டுச்சு, அசிரியாவோட போட்டுச்சு, அதாவது துபாயோட அந்த 7 நாடுகளோட கூட போட்டாங்க, UAEயோட. அதுக்கப்புறம் சவுதி அரேபியாவோட கூட சமாதானமா போனாங்க. அப்பவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல இஸ்ரேல் சமாதானமாய் போவது அது உலகத்துக்கு நல்லதல்ல. ஏங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னா, இஸ்ரவேல் சுகமாய் குடியிருக்கும் போதுதான் இந்த யுத்தம் தொடங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் 38:8. இவங்க எல்லாரோடையும் சமாதான ஒப்பந்தம் செய்யறத அது இயற்கைக்கு முரண். ஏன்னு கேட்டீங்கன்னா 4000 வருஷமா இவங்க எதிரியா இருக்கிறாங்க, சமாதானமா போறதுக்கு வாய்ப்பு இல்லாத நாடு. திடீர்னு ஒரு 3 வருஷத்துக்குள்ள பயங்கர சமாதானமா போனாங்க. அதுவும் ரஷ்யாவோட சமாதானம் ஆரம்பிச்சிச்சு, அமெரிக்கா ஈரானோட ஆரம்பிச்சிச்சு. அப்பயே நாம் இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், கூடா நட்பு அப்படின்னு சொல்லி. இது அமெரிக்காவோ ஈரானும் சேர முடியாது, ரஷ்யாவும் இஸ்ரேலும் சேர முடியாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பைபிள் படி இவங்க 2 பேரும் தான் கடைசியா சண்டை போடணும். இப்ப சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், வேதத்தில் உள்ள ஒரு வசனம் கூட ஒழிந்து போகாது. இந்த யுத்தமானது ஒருவேளை உலக நாடுகள்ல தலையிட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவா யுஎஸ் தன்னுடைய நேவல் ஃபோர்ஸ் அனுப்பிருச்சு, பிரான்ஸ் ரெடியாக இருக்கிறது, பல நாடுகள் இஸ்ரேலுக்கு ஸ்டாண்ட் வித் இஸ்ரேல் அப்படின்னு ஆதரவு தெரிவிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த யுத்தத்துல அமெரிக்கா நுழைய தொடங்கிருச்சு, அமெரிக்காவுடைய கப்பல் வந்துருச்சு கடற்கரைக்கு. இப்போ இவங்க ஒரு பக்கத்துல இருந்து உதவி செய்ய போறதாக சொல்லி இருக்கிறாங்க. இஸ்ரேலும் ஆதரவு கேட்டிருக்குது. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இத்தனை நாடுகள் இஸ்ரேலுக்கு விரோதமா சேரும் போது ஈரானை குறிவைத்து இஸ்ரேல் மூவ் பண்ணுது. ஏன்னா இதுக்கு பின்புலமே ஈரான் தான் அப்படின்னு சொல்லுது. ஈரானை தொட்டால் கண்டிப்பாக ரஷ்யா உள்ளே வரும். இந்த யுத்தத்தில் ரஷ்யா முன்னின்று நடத்த வேண்டும் என்பதுதான் எசேக்கியேல் 38:2. இப்போ கணக்கின்படி ரஷ்யா இதுக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்லி இஸ்ரேல் அனௌன்ஸ் பண்ணிருச்சு. இதுக்கு பின்னாடி ரஷ்யாவும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஈரானுக்கு நாங்க யுத்தத்தை தொடங்க போறோம்னே அவங்க சொல்லிட்டாங்க. சோ எசேக்கியேல் 38, 39 இந்த யுத்தத்துக்கான எல்லா முகாந்திரமும் இப்ப நமக்கு கண் முன்பாக தெரிகிறது. ஒருவேளை இது அப்படியே விஸ்தாரம் ஆகுமானால், இப்போ பிரான்ஸ் உதவி செய்ய ஆரம்பிச்சிருக்குது, ஆதரவு தெரிவிச்சிருக்கு. இப்போ அமெரிக்கா உதவி செய்ய தொடங்கிருச்சு, 8 பில்லியனுக்கான உதவிகளை அவங்க தொடங்கி இருக்கிறாங்க. இந்தியாவும் ஆதரவு தெரிவிச்சிருக்கு இஸ்ரேலுக்கு. இப்படி இந்த ஆதரவுகள் ஒரு பக்கம் இராணுவ ஆதரவாக மாறும் பொழுது, ஒரு பக்கம் பாலஸ்தீனத்துக்கும் எல்லா நாடுகளும் ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிக்கும். இதுதான் மூன்றாம் உலக யுத்தத்தினுடைய மிக முக்கியமான மைய பகுதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வரும்போதே நாம் இதை பத்தி பேசியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம்? இது அப்படியே இஸ்ரேல் பக்கம் திரும்பும். ஒரு நாள் இஸ்ரேலுக்கு டெம்பிள் மவுண்ட்டுக்கு சண்டை நடக்கும்னு சொல்லி, ஏன்னா அங்க தேவாலயம் வர வேண்டி இருக்கிறது, அது சார்பா இந்த பிரச்சனை வரும்னு சொல்லி. இப்ப அந்த பிரச்சனை தான் ஆரம்பிச்சிருக்குது. போக போக இது மூன்றாம் உலக யுத்தமா மாறுமான்றது நமக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா அமெரிக்கா தாக்க ஆரம்பிச்ச உடனே இந்த பகுதிக்கு வேற எந்த நாடு உள்ள நுழைஞ்சாலும், ஈரானோ ரஷ்யாவோ வேற எந்த நாடு உள்ளே நுழைஞ்சாலும் அடுத்த தேர்டு வேர்ல்டுக்கான ஒரு அஸ்திவாரத்தை அவங்க போட்டுட்டாங்கன்னு அர்த்தம். ஆனா என்ன, இது நியூக்ளியர் வாராக இருக்க போகிறது. இதை பத்தின அப்டேட்ஸ் இனி நடக்கக்கூடியது எல்லாவற்றையுமே உங்களுக்கு இஸ்ரேல்ல உள்ள நம்முடைய மக்கள் ஒரு சிலர்கிட்ட கூட பேசி ஜெருசலேமில் உள்ள சம்பவங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு அப்டேட்டாக கொண்டு வரோம். ஆனா கடைசியா நான் சொல்லி முடிக்கும் போது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். ஸ்டாண்ட் வித் இஸ்ரேல் என்பது ஒரு ஸ்லோகனாக மட்டும் இருக்கக்கூடாது, உங்க பிரேயராக இருக்க வேண்டும். இஸ்ரேலுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, இஸ்ரேலுக்காக ஜெபம் பண்ண சொல்லி, எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபம் பண்ண சொல்லி இருக்கிறாரு. இன்னைக்கு 7 வழியாய் அவர்களை அடிக்க தொடங்கி இருக்கிறார்கள். 4 பக்கமும் வர தொடங்கிட்டாங்க. 7 வழியாய் அவங்க வர தொடங்கி இருக்கிறாங்க. இதே மாதிரி பல முறை வந்திருக்காங்க. எல்லா முறையும் இஸ்ரேல் ஜெயிச்சிருக்குது. கர்த்தரே உதவி செய்திருக்கிறார். பல நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் சில படிப்பினைகளையும் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்னா, அவங்க கிட்ட பயங்கரமான பாதுகாப்பு, ராணுவ பாதுகாப்பு இருக்கு, அயன்டோம் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு உலக நாடுகள்லாம் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? இவ்வளோ அயன்டோம் வச்சிருந்தாங்களே, எப்படி இவங்க பாராஷூட்ல வந்து இறங்குனாங்க, எப்படி இவ்வளவு பெரிய தாக்குதல், இவ்வளவு பெரிய கேஷுவாலிட்டிஸை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதெல்லாம் அவங்க பிராக்டிக்கலா யோசிக்கட்டும். ஆனா நான் ஸ்பிரிச்சுவலா அவங்க சொல்றேன், அயன் டூம் அல்ல, வேற எதுவும் அல்ல, இஸ்ரவேலுக்கு கர்த்தரே பாதுகாப்பு. அதை உணரணும். எல்லா பாதுகாப்பும் நம்ம ரெடி பண்றோம், உண்மை. ஆனா நம்ம இஸ்ரவேலுக்கு கர்த்தர் தான் பாதுகாப்புங்கிறத இஸ்ரவேல் உணரணும். இப்ப இஸ்ரவேலுடைய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நாங்க யுத்தத்துல இறங்கிட்டோம், இது வார் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், கடவுள் எங்களுக்கு உதவி செய்வார், God will help us என்று சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நிச்சயம் தேவன் அவர்களுக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. நாம் இஸ்ரவேலுக்காக ஜெபிப்போம், எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபிப்போம். இனி வருகிற காலங்களில இதோடைய அப்டேஷனை உங்களுக்கு கொண்டு வருகிறோம். God bless you.